ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன வீடியோ அப்படின்னா முட்டையோட ஸ்டார்ட் பண்ணலாம். ஆனால் வெஜிடேரியன் தான். இன்னைக்கு வந்து முட்டை வெஜிடேரியன்ல என்னென்ன அப்படின்றத அப்படியே வந்து ரஞ்சித் மாமா சொல்லுவாங்க. மாமா சொல்லு மாமா.
இன்னைக்கு பிறந்த நாள், அதுக்காக இன்னைக்கு என் கணவருக்கு பிறந்த நாள், அதனால் மனைவி போட சொல்லியிருக்காங்க. வாங்க போட்டுடலாம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, முத முத பாயாசம், அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு கறி, அதுக்கப்புறம் மோர், அதுக்கப்புறம் சுட சுட ரசம், மணக்க மணக்க சாம்பார், ஆவி பறக்க சோறு,
ஸ்வீட்லேருந்து முருங்கை கத்திரிக்காய் மாங்காய் சாம்பார், முட்டை எடுத்துகிட்டு போயாச்சு. இது நம்ம கொடுத்த பாட்டில். அதனால் நாங்கள் வரும்போதெல்லாம் நாங்கள் வாங்கி கொடுத்த தட்டு சாப்பிடுவாங்க. அப்புறமேலு நாங்கள் வாங்கி கொடுத்த வாட்டர் கேனில் தண்ணி பிடிச்சி வைக்கணும்னு சொல்லிட்டோம். அதனால் எல்லோரும் அந்த பாட்டிலில் தண்ணி பிடிச்சிட்டாங்க. அந்த தாத்தா எடுத்துகிட்டு போய்ட்டு திருப்பி எடுத்துகிட்டு வராங்க. அந்த பாட்டில் இந்த தாத்தா எல்லோரும். சாம்பார், முருங்கை கத்திரிக்காய் மாங்காய் சாம்பார். மாங்காய்னா எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். அதனால் சாணம் குட்டி குட்டியாக மாங்காய் போட்டோம். ஆ தரேன்.
இன்னைக்கு நமக்கு யார் சாப்பாடு போடுறான்னு பார்த்தீங்கன்னா, நீலகிரியிலேருந்து நமக்கு சாப்பாடு போடுறாங்க மகேஸ்வரிங்கிறவங்க. இவங்க ஏற்கனவே நமக்கு சாப்பாடு போட்டிருக்காங்க. இன்னைக்கு அவங்களுடைய கணவருக்கு இன்னைக்கு பிறந்த நாள். ஆமாம், 43வது பிறந்த நாள். அவர் பேர் மணிவண்ணன் ராமசாமி. ஸோ அவருடைய பிறந்த நாளுக்காக நம்ம வாழ்த்துக்கள் பாடிடுவோம். அவங்க குடும்பம் மேலும் மேலும் சிறப்பாக இருக்கணும்னு சொல்லிட்டு நம்ம அவங்க குடும்பத்துக்காக வாழ்த்துக்கள் பாடிடுவோம். அதே மாதிரி அவருக்கு வாழ்த்துக்கள் வந்து அவங்க அப்பா அம்மா சொல்லியிருக்காங்க. அவங்க அப்பா பேர் ராமசாமி, அம்மா பேர் மலர்கொடி. ஸோ அவங்களுக்காக நம்ம எல்லாருக்காகவும் வாழ்த்துக்கள் சேர்த்து பாடிடுவோம். நம்ம பிறந்தநாள் வாழ்த்துக்கள் பாடிடுவோம். அவங்க குடும்பத்துக்காக ஆண்டவர்கிட்ட ப்ரே பண்ணிக்குவோம்.
புதுசாக அந்த தாத்தா.
சத்தியம் ஓங்குகிறது, பருவமழை பொழிய பயிர்கள் செழித்திடவே அறவழி போகின்றோம், அனைவரும் வாழ்ந்திடவே திருவடி தொழுகின்றோம், அன்போடு திருவடி தொழுகின்றோம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. வாழ வேண்டும், வாழ்த்துகிறோம், வாழ்த்துகிறோம். இனிய பொங்கல் வாழ்த்துக்கள். எங்களுக்கு உணவளிக்கும் அன்பு உள்ளங்களை மனமாற வாழ்த்துகிறோம். அவங்க குடும்பத்தில் மகிழ்ச்சி பொங்க வாழணும். பிறந்த நாள் காணும் அன்பு உள்ளங்களை வாழ்த்துகிறோம், வாழ்த்துகிறோம். நூறாண்டு காலம் வாழ்க, நோய் நொடி இல்லாமல் வளர்க. நூறாண்டு காலம் வாழ்க, நோய் நொடி இல்லாமல் வளர்க. ஊராண்ட மன்னர் புகழ் போலே, உலகாண்ட புலவர் தமிழ் போலே, நூறாண்டு காலம் வாழ்க, நோய் நொடி இல்லாமல் வளர்க. Happy birthday to you, happy birthday to you, happy birthday to you. வாழ்க வளமுடன், சீரும் சிறப்போடு வாழ்க. பிறந்த நாள் காணும் அன்பு உள்ளங்களை நீடோடி வாழ்க. எங்களுக்கு உணவளிக்கும் அன்பு உள்ளங்களை வாழ்த்துகிறோம், வாழ்த்துகிறோம். நன்றி.
நாங்கள் நம் பாவைக்கு சாற்று நீராடினால் நீங்கின்ற நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து ஓங்கும் பெரும் சென்னல் ஓடு கயலுகல ஓங்கு வளைப்போதில் பருவண்டு கண்படுப்ப தேங்காத விக்கிரண்டு சிற்பமுளை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும்பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலரும்பவாய்.
வாழ்த்துகிறோம், வாழ்த்துகிறோம். நீடோடி வாழ்க, வாழ்த்துகிறோம், வாழ்த்துகிறோம்.
ஐயா வேணுங்கிறத கேட்டு வாங்கிக்கோங்க. நல்லா திருப்தியாக சாப்பிடுங்க. சாம்பார் இருக்குது, ரசம் இருக்குது, மோர் இருக்குது.